மீன் துரத்திக்கிட்டு ஓடியாருது. முதல் காஸ்டிங்லேயே அடிச்சு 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 எல்லோ ஃபிஷ், சிறுசு தான், சரியான கலரு, சின்ன ஒளி, நல்ல ஒரு சைஸு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல நான் ரொம்ப மீன் பிடிச்சிருக்கேன். இன்றைக்கி இங்கே தான் வந்திருக்கேன். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து எல்லா லூருமே எடுக்கும். சாஃப்ட் லூரு, ஹாட் லூரு, பாப்பரு எல்லாமே எடுக்கும். இங்கே எல்லா லூருமே நான் யூஸ் பண்ணி பார்க்க போகிறேன். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் மீன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடிச்சிரும். ஏன்னா அதிகமான பவளப்பாறைகள் இந்த இடத்துல இருக்குது. எப்போவுமே இந்த இடத்துல மீனோட ஆக்டிவிட்டி நல்லாவே இருக்கும்.
நண்பர்கள் கேட்டிருந்தாங்க மெசேஜ் பண்ணி, பாய் எப்போ எந்தெந்த நேரத்தில் மீன் அடிக்கும்னு சொல்லி. அதிகாலை வந்து அஞ்சு மணிலேருந்து காலையில் எட்டு மணி வரைக்கும் நல்லா மீன் அடிக்கும். அதே மாதிரிக்கு ஈவினிங் பார்த்திங்கன்னு சொன்னால் நாலு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நல்லா மீன் அடிக்கும். சாயந்தர நேரத்தில் வந்து எந்தெந்த மீன் நல்லா அடிக்கும்னு சொன்னால் பேரக்குடா, பேரமுண்டி, செப்புளி இந்த மாதிரி மீன் வந்து நல்லா இரவு நேரத்தில் நல்லா அடிக்கும்.
இன்றைக்கி இந்த லூர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து டென் கிராம் வெயிட்டு. இந்த இடத்துல நல்லா ரிசல்ட் இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த லூர் யூஸ் பண்ணுறேன். இப்போது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரெடி பண்ணிட்டேன், வாங்க பார்க்கலாம்.
எந்த இடத்துக்கு நம்ம ஃபிஷ்ஷிங் பண்ண வந்திருக்கோம், அங்கே என்ன மீன் அடிக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம லூரெல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா லூரையுமே யூஸ் பண்ணிவிட்டு அந்த லூரில் மீன் அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுறதை விட க செலக்டான லூர்ஸை எடுத்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். அந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், முதல் காஸ்டிங் வந்தாச்சு. இன்றைக்கி மீனை பிடிச்சிடணும்.
ஐயோ சே, அடிச்சு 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 அடிச்சு. Fish on, fish on friends. முதல் காஸ்டிங்லேயே மீன். முதல் காஸ்டிங்லேயே பிடிச்சாச்சு. நல்லா ஊக்கப்பயிடுச்சு. இன்றைக்கி தண்ணியும் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கண்டினியூவாக ஸ்ட்ரைக் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் காஸ்டிங்லேயே ஒரு மீனை பிடிச்சாச்சு. அடுத்து பார்ப்போம். பாசி கோர்த்துட்டு வருது. இந்த இடத்துல மீன் இருந்துச்சுன்னா கண்டினியூவாக ஸ்ட்ரைக் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மீன் துரத்திக்கிட்டு ஓடியாருது. கண்டிப்பாக இப்போ அடித்தாலும் அடிக்கும். அடிச்சு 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 சொன்னேன் சொன்னேன் அடிச்சு அடிச்சிச்சு பாருங்க. அடிச்சு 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 அடிச்சு. ஏன்னா மீன் துரத்திட்டே வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மீன். இந்த கலர் யூஸ் பண்ணி பார்க்கலாம். மீன் இருக்குது, ஆனால் எடுக்க முடியல. ஆ அடிச்சு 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 ஃப்ரெண்ட்ஸ். வாடா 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 வாடா. எல்லோ ஃபிஷ், நல்ல கலரு. போட்ட உடனே ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. மூணாவது மீன்.
அடிச்சு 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 ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சு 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 வாடா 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 வாடா. நல்லா ஃபைட் பண்ணுது. சிறுசு தான், ஆனால் நல்லா ஃபைட் பண்ணுது. நல்ல சைஸு. மேலே நின்று கல் மேலே நின்று ஃபிஷிங் பண்ணுறதுனால ஒழுங்கா
ஒழுங்காக கரெக்டாக நின்று பேலன்ஸ் பண்ண முடியல.
நல்ல கலரு, நல்லா ஒரு ஆஃப் கேஜி இருக்கும்.
இது நாலாவது மீன். கண்டினியூவாக மீன் ஸ்ட்ரைக் ஆகிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளோ மீன் அடிக்குன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அடிச்சு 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 ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய மீனாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா டாப் வாட்டரில் வந்து அடிச்சிச்சு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதே சைஸ் தான்.
அதே சைஸ் தான். நல்லா வந்து அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கையில் குத்திருச்சு. கவனமாக இல்லைன்னு சொன்னால் இந்த நிலமை தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், முடிஞ்ச அளவுக்கு மீனை லிப் கிரிப் வச்சு பிடிங்க அப்படின்னு சொல்லி. பாருங்கள், குத்திருச்சு. போய் ஆஸ்பத்திரியில் கண்டிப்பாக டிடி டிடி இன்ஜெக்ஷன் போட்டுருணும். இது மீன் ரத்தம், இது என்னுடைய ரத்தம். நல்லா குத்திருச்சு. அஞ்சாவது மீன் கை வலிக்குது. நல்ல மீன் ஆக்டிவிட்டி இருந்துச்சு, இப்போ திடீர்னு காணோம். அந்த கார்னரில் நின்று ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல நல்லா இங்கனுக்குள்ளேயே மீன் இவ்வளோ இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துலையும் நல்லா மீன் இருக்கும்.
கண்டிப்பாக அந்த இடத்துலையும் மீனோட ஆக்டிவிட்டி நல்லாவே இருக்கும்னு நம்புகிறேன். அங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன்.
நல்லா மீன் ஆக்டிவிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த கார்னரில் போய் பிடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறேன். அங்கே எப்படின்னு தெரியல. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பிடிச்ச இடத்துல அஞ்சு பாறை பிடிச்சேன். பார்க்கலாம் அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை ஏறி இனிமேல் தாண்டணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஸ்பாட்டுக்கு போகலாம்.
ரொம்ப கவனமாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்துருவோம்.
யாரோ இங்கே லைனை அத்து விட்டுக்கிட்டு போயிருக்காங்க. இவ்வளோ லைன் கிடக்கு. பார்க்கலாம் இங்கே எப்படி இருக்குன்னு. அந்த பக்கம் நல்லா இருந்துச்சு. ஐயோ சே, ஏதோ பிடிச்சிட்டு விட்டுருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ பிடிச்சிட்டு விட்டுருச்சு, தூக்க பகலை. திருப்பி அதே இடத்துல போடுவோம். பிடிச்சி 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 அடிச்சான் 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 ஃப்ரெண்ட்ஸ். அடிச்சான் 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 அடிச்சா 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 அடிச்சா. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன் கேஜி இருக்கும், நல்ல சைஸு. பிடிச்சிட்டு எடுத்து மறுபடியும் இதை எடுத்துட்டான். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சீலா மீன், சின்ன ஒளி. வீடியோ எடுக்க முடியல, அடித்ததுக்கப்புறம் தான் எடுத்தேன்.
ஜிக்கை மாற்றிட்டு லூரில் ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த லூரில் எடுத்துட்டான். பக்கத்தில் வந்து அடிச்சிச்சு. என்னால் வீடியோ எடுக்க முடியல. மீன் பிடிச்சதுக்கப்புறம் தான் வீடியோ ஆன் பண்ணேன். செம ஷார்ப்பாக இருக்குது. கையில் பிடிச்சிருக்கிறதே நம்மளுக்கு பயமாக தான் இருக்குது. சின்ன பாறை கூட அதோட கலரை பார்த்தீங்களா, சில்வர் கலரில் இருக்குது. நல்ல கலரு.
ஏய் டேய் டேய்
சின்ன மீனாக இருந்தாலும் நல்லா ஃபைட் பண்ணுச்சு. இதோட ஃபைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மீனை எவ்வளோ ஃபைட் பண்ணுமோ அந்த மாதிரி ஃபைட் பண்ணுச்சு.
Fish on, fish on.
அடுத்த மீன் அடிச்சிருச்சு. வீடியோ ஆன் பண்ணுறதுக்குள்ளே அடுத்த மீன் அடிச்சிருச்சு. Yellow fish, yellow fish trevally, சின்ன மீன்.
Friends, yellow fish. ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் ஒரு மீன் மாட்டியிருக்கு.
Fish on, fish on.
Guys, yellow fish சரியான கலரு.
இந்த மீன் அந்த ஃபஸ்ட்டு பிடிச்சதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்ல கலரு.
Fish on fish on friends,
Time ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு வரும்போது இந்த இடத்துல காஸ்ட் பண்ணி பார்த்தேன். மீன் அடிச்சிருச்சு. நல்ல சைஸ் இது.
நல்ல ஒரு சைஸு.
அதோடு இந்த ட்ரிப்பை முடிச்சிட்டேன். புதுசாக நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.